ஈர்ப்பு விதியை உபயோகப்படுத்தி நீங்க நினைச்ச விஷயங்கள் அத்தனையும் நீங்க ஈர்க்கணும்னா, நான் சொல்ல போற இந்த 7 விஷயங்களை உங்களுடைய life ல கடைபிடிக்க வேண்டியது கட்டாயம். இந்த விஷயங்களை கடைபிடிக்காம நீங்க என்னதான் manifestation techniques follow பண்ணாலும் அது பலனளிக்காது. அதனால இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. நான் இதுல சொல்ல போற ஒவ்வொரு விஷயத்தையும் உடனடியா உங்க life ல இம்ப்ளிமெண்ட் பண்ண தொடங்குங்க. கட்டாயமா உங்களுடைய கனவுகள் நீங்க நினைச்சதை விடவும் வேகமா மேனிஃபெஸ்ட் பண்ண தொடங்கும். முதல் விஷயம், Manifestation அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்றது கிடையாது. அந்த விஷயத்துக்கான ஒரு தகுதியான ஆளா நீங்க மாறுறது. இப்ப நிறைய பேருக்கு மனசுல இருக்கிற கனவு என்னன்னா, நான் இவ்வளவு கோடி சம்பாதிக்கணும், நான் இவ்வளவு பணம் காசு சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு கனவா இருக்கு. ஆனா நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றப்போ எனக்கு இத்தனை கோடி வேணும் அப்படின்னு மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. இத்தனை கோடி வச்சிருக்கிற ஒரு நபரா நீங்க மாறணும். அப்படி நீங்க மாறுறப்போ அந்த அளவு பணம்ங்கிறது ரொம்ப எளிதா உங்களை வந்து சேரும். நம்ம எல்லாருமே செய்யற தவறும் இதுதான். நம்ம ஒரு பொருள் வேணும், ஒரு வேலை வேணும், ஒரு விதமான வாழ்க்கை வேணும் அப்படின்னா அதை நோக்கி நாம ஓடிக்கிட்டே இருப்போம். அது எப்படியாவது அடைஞ்சிடணும், அது எனக்கு கிடைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருந்து மட்டும்தான் இதை மேனிஃபெஸ்ட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருப்போம். ஆனா இந்த பிரபஞ்சமானது பதில் சொல்றதுங்கிறது நம்மளுடைய வைப்ரேஷனுக்கு தான். உங்களுடைய vibration, அதிர்வலைகள் என்ன விஷயத்துக்கு மேட்ச் ஆகுதோ அதுதான் உங்க life ல அட்ராக்ட் ஆகும். உங்களுக்கு ஒரு கோடீஸ்வரனா ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கோடிகளை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்க கூடாது. கோடீஸ்வரன் மனப்பான்மையை எப்படி நான் எனக்குள்ள வளர்த்துக்கிறதுங்கிறத தான் நீங்க யோசிக்கணும். நீங்க ஒரு கனவு வேலையை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வேலையை நோக்கி நீங்க ஓடக்கூடாது. அந்த வேலை அடைந்த நபரா நீங்க மாறி இருக்கணும். அப்ப அந்த வேலை ஈஸியா உங்களை வந்து அடைஞ்சிரும். இதை நீங்க உங்களுடைய எந்த ஒரு கனவுக்கு வேணாலும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு இன்னைக்கு உடம்புல இருக்கிற நோய்கள் குணமாகணும்னு சொல்லி நீங்க அலையிறதை விடவும் அந்த ஆரோக்கியமான நபரா இன்னைக்கு நீங்க மைண்ட் அளவுல மாறுங்க. அந்த நபர் என்ன பண்ணுவாரு, என்ன விதமா சாப்பிடுவாரு, என்ன விதமா நடந்துக்கிறவாரு, என்ன விதமான வார்த்தைகள் பேசுவாரு, இந்த விஷயங்கள் அத்தனையும் நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வர்றப்போ நீங்க அந்த நோய்களற்ற ஒரு ஹெல்தியான நபரா மாறி இருப்பீங்க. அந்த ஒரு vibration ல நீங்க இருக்கிறப்போ இந்த நோய்களால உங்களை கேட்சப் பண்ண முடியாது. சோ இந்த நோய்களுக்கு வேற வழி இல்லை, உங்களை விட்டு போய் தான் ஆகணும். நீங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணி ஒரு நல்ல வேலையில போய் உட்காரணுங்கிறது உங்களுடைய கனவா இருக்கலாம். நீங்க அந்த எக்ஸாம் பின்னாடியும் அந்த வேலை பின்னாடியுமே உங்களுடைய எஃபர்ட் அண்ட் ஃபோக்கஸை போடுறதை விட்டுட்டு அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்க என்ன ஒரு நபரா இருப்பீங்க, நீங்க எந்த பொசிஷனுக்காக இந்த வேலையை எடுத்துக்கிறீங்க, அந்த பொசிஷன்ல ஆல்ரெடி இருக்கிற நபர்னா அந்த நபர் அவர் life ல இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பாரு, என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பாரு, அவர் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போடுவாரு, தன்னை பிரசன்ட் பண்ணிக்கிறவாரு, இது அத்தனை விஷயத்தையும் நீங்க இன்னைக்கே உங்க life க்கு கொண்டு வந்துட்டீங்க, இன்னைக்கே அந்த நபரா நீங்க உருமாறிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த வேலையானது உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ மேனிஃபெஸ்டேஷன்ன்றது ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு கனவுகள் பின்னாடியும் நாம சுத்துறது கிடையாது. அந்த கனவுகளை அடைந்த நபரா நாம இன்னைக்கு மாறுறது. நீங்க அந்த மாற்றத்தை உங்களுக்குள்ள இன்னைக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன்லாம் ஈஸியா நடந்துரும். அடுத்த விஷயமானது இதுக்கு முன்னாடி நம்ம பேசினதோட தொடர்புடையதுதான். உங்களுடைய Manifestation பயிற்சிகளை ஏதோ ஒரு நாள்ல 1 மணி நேரம்னு ஒதுக்குறத விடுங்க. ஒவ்வொரு நொடியையும் நீங்க அந்த மனநிலையில இருந்து மட்டும்தான் வாழ போறீங்க. நிறைய பேர் செய்யற ஒரு தவறு என்னன்னா, டெய்லி காலையில எழுந்துக்குருவாங்க, பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்துக்குருவாங்க. எழுந்துட்டு அடுத்த 1 மணி நேரத்துக்கு இந்த ஈர்ப்பு விதி சம்பந்தமான பயிற்சிகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு அஃபர்மேஷன் சொல்லுவாங்க, விஷுவலைஸ் பண்ணுவாங்க, ஸ்கிரிப்டிங் எழுதுவாங்க, இன்னும் வேற என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்கோ அது அத்தனையும் அந்த 1 மணி நேரம் செஞ்சிருவாங்க. ஆனா அந்த 1 மணி நேரம் தான் அவங்களுக்கு அந்த ஈர்ப்பு விதிக்கான நேரமா இருக்கும். மற்ற நேரம் முழுக்க அவங்களோட life ல அவநம்பிக்கையிலேயே தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வாயை திறந்தாலே நெகட்டிவான வார்த்தைகள் தான் பேசிட்டு இருப்பாங்க. அந்த அஃபர்மேஷன் பண்றப்போ நான் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன், நான் ஒரு மணி மேக்னெட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க இந்த நபர் தான் அவங்களுடைய life ல மற்ற நேரத்துல சக்சஸ்க்கும் எனக்கும் ரொம்ப தூரங்க, நான் ஒண்ணு நினைப்பேன் அது ஒண்ணு நடக்கும், மணிங்கிறதெல்லாம் என் life ல கிடைக்கிறதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும், போராட வேண்டியிருக்கும், தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாதான் நான் எதிர்பார்க்கிற அந்த ஒரு சின்ன அளவு பணம் கூட என்கிட்ட வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மனநிலையில தான் இருப்பாங்க. ஆனா Manifestation இந்த மாதிரி ஒர்க் ஆகாது. நீங்க உங்களுடைய மொத்த வாழ்க்கையுமே உங்களுடைய கனவு நிலைக்கு ஏத்தபடி அலைன் பண்ணும்போது மட்டும்தான் அந்த கனவுகளை ஈஸியா நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்க ஒரு life ல நீங்க புலம்பல்கள் வைக்க கூடாது, நெகட்டிவான வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாது. நெகட்டிவான வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு உடனே நிறைய பேர் அப்ப நான் கஷ்டப்பட்டு பாசிட்டிவா மட்டும் தான் பேசணுமா அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க ஏன் கஷ்டப்பட்டு பாசிட்டிவான வார்த்தைகள் யூஸ் பண்றீங்க? பாசிட்டிவா யோசிக்கிறதையே உங்களுடைய இயல்பா மாத்திக்கோங்க. ஏன் எதை எடுத்தாலுமே அதுல நெகட்டிவா தான் நடக்கும்னு நினைக்கிறீங்க? அதனாலதான் நெகட்டிவான வார்த்தைகளும் உங்க வாயில இருந்து ரொம்ப எளிதா வெளிவருது. அது இல்லாம என் life ல பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும், நான் நினைச்சதுதான் நிறைவேறுங்கிறத ஸ்ட்ராங்கா நீங்க நம்ப தொடங்கிட்டீங்கன்னா அதை உங்க life ல டெய்லி கடைபிடிக்கிறதுங்கிறது ரொம்பவே சுலபமான விஷயம். அதனால மேனிஃபெஸ்டேஷனை ஜஸ்ட் ஒரு பர்டிகுலர் டைம்க்கு ஒதுக்காம உங்களுடைய முழு வாழ்க்கையுமே உங்களுடைய கனவு வாழ்க்கைக்கு ஏத்தபடி இன்னைக்கே மாத்தி அமைச்சுக்கோங்க. மூன்றாவது விஷயம், உங்களுடைய பாஸ்ட்ங்கிறது நிரந்தரம் கிடையாது. நான் இப்படி சொன்ன உடனே பாஸ்ட்ல நடந்த ஏதாவது ஒரு விஷயத்த அப்ப நம்ம போய் மாத்தி அமைச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா முடியாது. ஆனா அந்த விஷயங்களுக்கு நீங்க கொடுக்கிற அர்த்தங்களை மாத்தி அமைக்க முடியும். ஏன் இது அவசியமாகுது Manifestation பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைன்றது பாஸ்ட்ல நடந்த விஷயங்கள்ல இருந்து நீங்க எடுத்துக்கிட்ட மீனிங்கை பொறுத்து தான் இருக்கு. இப்போ சின்ன வயசுல ஒரு குழந்தை தன்னுடைய அப்பா அம்மா தன்னை வெறுக்கிறாங்க, அவங்களுக்கு நம்மளை பிடிக்காது, என்னை விடவும் என் தங்கையை பிடிக்கும், என் தம்பியை பிடிக்கும் அப்படிங்கிற நினைப்பிலேயே தான் அவங்க வளர்றாங்கன்னா, பெருசானதுக்கு அப்புறமாவும் அவங்க அதே நினைப்போடையே தான் அவங்க life ஐ வாழ்ந்துட்டு இருப்பாங்க. யாருக்கும் என்னை பிடிக்காது, என்கிட்ட பார்ஷியாலிட்டி காப்பாங்க, என்ன தவிர மற்றவங்க தான் அவங்களுக்கு எல்லாம் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்டோரி அவங்க உருவாக்கி இருப்பாங்க. அந்த இடத்துல இருந்தே தான் அவங்க life ஐ லீட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அதே பாஸ்டுக்கு நீங்க புது மீனிங் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய இன்றைய life உம் அந்த மீனிங்க்கு ஏத்தபடி மாத்தி அமைய ஆரம்பிக்கும். இதே பர்சன் என்னுடைய அப்பா அம்மா என்னையும் என்னுடைய சிப்ளிங்ஸையும் ஒரே மாதிரி தான் விரும்பியிருக்காங்க, அவங்க எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் நடத்தியிருக்காங்க, எங்க எல்லார் மேலுமே அவங்களுக்கு முழுமையான அன்பு இருந்திருக்கு, என்கிட்டயும் அவங்க அந்த அன்பை சரிக்கு சமமா தான் காமிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாரு. அவங்க என்னதான் என்ன சில சமயங்கள்ல கண்டிச்சிருந்தா கூட அந்த கண்டிப்பும் என்னுடைய நன்மைக்காக தான், நான் நல்லபடியா வளரணும்னு நினைச்சுதான் அவங்க அதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய இன்றைய life உம் இந்த நம்பிக்கைக்கு ஏத்தபடி மாறுறத பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே உங்க life ல யோசிச்சு பாத்தீங்கன்னா என்னென்ன பாஸ்ட் விஷயங்கள் அதுக்கு நீங்க கொடுத்த அர்த்தங்கள்லாம் இன்னைக்கு உங்க life ஐ அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்குன்றத கண்டுபிடிங்க. அந்த அர்த்தங்கள் அத்தனையும் நீங்க கொடுத்ததுதான். நீங்க கொடுத்த அந்த அர்த்தங்களை நீங்களே மாத்தி அமைக்கவும் முடியும். அதை எப்படி மாத்தி அமைக்கணும்? உங்களுடைய இன்னைக்கு கனவு வாழ்க்கைக்கு எதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ, எதெல்லாம் வலு சேர்க்குமோ அந்த விதமா அதை மாத்தி அமைங்க. நீங்க மேக்ஸ்ல சின்ன வயசுல ஒருவேளை ஃபெயிலா இருக்கலாம், அதனால நீங்க முழு முட்டாள் அப்படின்னு உங்களுடைய டீச்சர் உங்களை திட்டி இருக்கலாம். அதை நீங்க அப்படியே நம்பிட்டு எனக்கு சில டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் வராது, என்னால புது விஷயங்களை கத்துக்க முடியாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஓல்ட் ஸ்டோரியை ரிப்பீட் பண்ணணும்ன்றது அவசியம் இல்லை. அன்னைக்கு நான் மேக்ஸ்ல ஃபெயில் ஆனேன், அன்னைக்கு அந்த பேப்பர்ல மட்டும் தான் ஃபெயில் ஆனேன், மற்றபடி அதுக்கும் என்னுடைய புத்திசாலித்தனத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் அறிவோடு செயல்பட்ட எத்தனையோ சம்பவங்கள் இருக்கு, அதனால அதை தான் நான் எனக்கான ஸ்டோரியை மாத்திக்க போறேன்னு உங்களுடைய பாஸ்ட் ஒவ்வொன்னையும் தோண்டி எடுத்து அதுக்கு புது அர்த்தங்கள், உங்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய புது அர்த்தங்களை கொடுக்க தொடங்குங்க. இன்னைக்கு life ஆனது அதுக்கேத்த விதத்திலேயே மாற தொடங்கியிருக்கும். நான்காவது விஷயம், உங்களுடைய எண்ணங்கள் மட்டும் முக்கியம் இல்லை, உங்களுடைய உணர்வுகள் அதை விடவும் முக்கியம். நிறைய பேர் பாசிட்டிவா திங்க் பண்றதுனாலயே, நான் பாசிட்டிவ் பர்சன் வெளிக்காட்டிக்கிறதுனாலயே என் life ல பாசிட்டிவ் திங்ஸ் தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி எந்த கட்டாயமும் கிடையாது. ஏன்னா நான் சொன்னபடி இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய அதிர்வலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும். இந்த அதிர்வலைங்கிறது மெயினா உருவாகிறது நம்மளுடைய ஃபீலிங்ஸ்னாலதான். இந்த ஃபீலிங்ஸுமே நம்மளுடைய எண்ணங்கள்ல இருந்து வர்றதுதான் அப்படின்னாலுமே நிறைய பேரு அவங்களுடைய எண்ணங்கள்ல மட்டும் பாசிட்டிவிட்டியை வச்சுக்கிட்டு ஃபீலிங்ஸை பொறுத்தளவு திருப்பவும் அதே பயம், பதட்டம் இந்த மாதிரியான உணர்வுகளுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தருவாங்க. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட்லயே அந்த கனவுகள் அடைந்த நபரா வாழுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலுமே நீங்க மனசளவுல ஓகே நான் அந்த நபரா மாறிட்டேன், நான் இந்த விதமா இருக்கேன், இந்த விதமா நடந்துக்கிறேன்னு ஜஸ்ட் இது எல்லாமே ஒரு தாட் லெவல்லே வச்சிருந்தீங்கன்னா உங்க ரியல் life ல எந்த மாற்றத்தையும் இது உருவாக்கிடாது. ஆனா அதே இது இன்னைக்கு அந்த நபரா நான் மாறிட்டேன், அந்த விஷயங்கள் அத்தனையும் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு நீங்க உணர்வு பூர்வமாவும் உணர தொடங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்க உங்களுடைய வைப்ரேஷனை உங்க கனவு வாழ்க்கைக்கு மேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தமாயிடுது. நீங்க என்னைக்கு உங்க life ல ஆல்ரெடி நீங்க அடைய நினைச்ச அந்த செல்வ வளமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டீங்களோ, உணர்வளவுலையும் இந்த விஷயம் உங்களுக்குள்ள ஆழமா உள்ள போயிருச்சுங்கிறத எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்னைக்கு ஒரு பெரிய செல்வந்தரான மனநிலையில வாழ்றீங்க அப்படிங்கிறத எப்படி ஃபீல் பண்ணலாம்னா, உங்க life ல நீங்க கட்ட வேண்டிய கடன்கள் இருக்கலாம், கமிட்மெண்ட்ஸ் இருக்கலாம், நாளைக்கு நீங்க கொடுக்க வேண்டிய பாக்கி நிறைய இருக்கலாம். ஆனா இந்த மொமெண்ட் உங்களுக்கு அந்த விஷயங்கள் எதுவுமே பெரிய அளவுல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க ஆல்ரெடி இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி வந்துட்டீங்க. இப்போ உங்ககிட்ட அளவுக்கு அதிகமான பணம் இருக்கு. அந்த பணம் இருக்கிறப்போ இந்த கமிட்மெண்ட்ஸுக்கான பணம் கொடுக்கறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னு தான் உங்களுடைய மைண்ட் திங்க் பண்ணும். இப்படி நான் சொல்றதுனால அப்ப இந்த கடனுக்கெல்லாம் நான் பணம் கட்ட வேண்டியது இல்லையா, இப்ப நான் அந்த கடனை பத்தி எல்லாம் யோசிக்கலன்னா நான் எப்படி அந்த கடனை அடைக்க முடியும், அவங்க எல்லாம் அந்த கடனை கேட்டு என் வீட்டு வாசல்ல வந்து நின்ற மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அந்த கடனை அடைக்க தான் வேணும், அதுக்கான பணத்தை திரட்ட தான் வேணும். ஆனா அதை ஒரு ஸ்ட்ரெஸ்டு மனநிலையில இருந்து நீங்க செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. என் life ல நான் ஆசைப்பட்ட அந்த பணமும் அபண்டன்ஸும் ஏற்கனவே என்கிட்ட இருக்குன்ற மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துட்டீங்க. அதை உணர்வு பூர்வமாகவும் நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த கடன்கள் உங்களுக்குள்ள அந்த ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்காது. அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறப்போ அந்த கடன்களை அடைக்கக்கூடிய வழியையும் நீங்க சுலபமா கண்டடைவீங்க. அதுதான் அங்க நடக்கிற மேஜிக்ன்றது. இதே தான் உங்களுடைய வேலைக்கும் நீங்க யூஸ் பண்ணலாம். வேலை கிடைச்சிட்டதா ஜஸ்ட் மைண்ட் லெவல்ல நினைச்சா மட்டும் பத்தாதா, அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலே உங்க மனசு ரொம்பவும் செக்யூர்டாவும் சேஃபாவும் ஃபீல் பண்ண தொடங்கும் தானே. அந்த ஃபீலிங்கை இன்னைக்கு கொண்டு வாங்க. அப்படி இல்லாம ஐயோ இன்னும் அந்த வேலை எனக்கு கிடைக்கல, இன்னும் அந்த ஆஃபர் லெட்டர் எனக்கு மெயில் பாக்ஸ்க்கு வரல அப்படின்னு திரும்ப திரும்ப நடக்காததை பத்தி மட்டுமே நீங்க சிந்திச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த vibration உங்களுக்கு அந்த கனவு வாழ்க்கைய கொண்டு வந்து சேர்க்காது. ஸோ தாட்ஸுக்கு மட்டும் இல்லாம ஃபீலிங்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க தொடங்குங்க. அஞ்சாவது விஷயம், நீங்க பாக்குற கோணத்தை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையும் அமையும். நம்ம life ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம், பாசிட்டிவ் நெகட்டிவ்னு எந்த விஷயங்கள் வேணாலும் நடக்கலாம். ஆனா இந்த விஷயங்களுடைய தாக்கம் நம்ம life ல எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நாம அதை எப்படி பாக்குறோம் அப்படிங்கறத பொறுத்து தான். இப்போ ஒரு ஒர்ஸ்ட் கேஸா ஒருத்தருக்கு வேலையே போயிடுச்சுன்னு வச்சுக்கிறோம். அந்த வேலை போன அந்த சுச்சுவேஷனையே ஒருத்தர் ஐயோ என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, இனிமே நான் என் life ல இருந்து எப்படி மீண்டு வர போறேன் அப்படின்ற மாதிரி அந்த வேலை போன அந்த சம்பவத்தை அவர் ஒரு மிகப்பெரிய தோல்வியா எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா அங்க இருந்து அவர் life அணுகிற விதம்ங்கிறது வேற விதமா இருக்கும். அவர் அதுக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே அந்த ஒரு தோல்வி மனப்பான்மையில இருந்தே தான் எடுப்பார். இது அவருக்கு சரியான பலனை கொடுக்காது. ஆனா இன்னைக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னு சொன்னா, இதே இன்னொருத்தர் நான் பல காலமா பிசினஸ் தொடங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா வேலை இருந்ததுனால வேலையை விட்டுட்டு என்னால தொடங்க முடியல, இன்னைக்கு இந்த வேலை போயிடுச்சு, ஒருவேளை இதுவே இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்குற ஒரு சிக்னலா கூட இருக்கலாம் அப்படின்னு அதையே ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துட்டு பிசினஸ்ல இறங்குனாருன்னா ஒருவேளை அதுல அவர் மிகப்பெரிய வெற்றியை கூட அடையலாம். ஏன்னா அவர் இங்க ஒரு பெரிய வாய்ப்பா அந்த விஷயத்த நினைச்சிட்டு அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறார். ஸோ life ல வெற்றி தோல்வி எல்லாமே சகஜம்தான். ஆனா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி அணுகுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்க life ஐ அமைச்சுக்கிருவீங்க. சூழ்நிலைகள் என்னைக்குமே நம்ம life ஐ முடிவு பண்ணாது. அந்த சூழ்நிலைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க, எந்த கோணத்துல அணுகுறீங்கன்றதை பொறுத்து தான் உங்க life மாறும். ஸோ உங்களுடைய கோணத்தை சரியான விதத்துல அமைச்சுக்கோங்க. கிடைக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் வாய்ப்பையும் உங்களுக்கு ஏத்த விதமா தான் இருக்குங்கிறத மனசுல ஸ்ட்ராங்கா நம்ப தொடங்குங்க. ஆறாவது விஷயம், உங்களுடைய தீர்மானங்கள் தான் உங்களுடைய நிஜத்தை உருவாக்குது. இங்கதான் நம்ம நெவில் கோடார்டுடைய லா ஆஃப் அசம்ஷனை எடுத்துக்க போறோம். நெவில் கோடார்ட் என்ன சொல்றாருன்னா, நீ எந்த விஷயம் உன் life ல கிடைக்கணும்னு நினைக்கிறியோ அந்த விஷயம் ஆல்ரெடி கிடைச்சிருச்சு அப்படிங்கிற தீர்மானத்தோட life ஐ வாழ தொடங்கு. அந்த விஷயம் கண்டிப்பா உன் life ல வந்தே தீரும் அப்படின்னு. அதுதான் லா ஆஃப் அசம்ஷன்ங்கிறது. இன்னைக்கு ஒருத்தர் காலையில எழுந்துக்கிறாரு, இன்னைக்கு நாள் எப்படி போகும்னு நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா கூட, இன்னைக்கு நான் என் பிசினஸ் சம்பந்தமா முக்கியமான ஒரு நபரை சந்திக்க போறேன், ஆனா அந்த சந்திப்பானது தவறா போயிடுச்சுன்னா, நான் எதிர்பார்த்த முடிவுகள் அதுல இருந்து கிடைக்கலனா அப்படின்ற விதமா தான் அவருடைய மைண்ட் செட் ஒர்க் ஆகும். நம்ம எல்லாருடைய மைண்ட் செட்டுமே எந்த ஒரு காரியம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது எந்தெந்த விதத்துல எல்லாம் தவறா போகுமோ, எந்தெந்த விதத்துல எல்லாம் நடக்காம போகுமோ அப்படின்றத பத்தி மட்டும்தான் சிந்திக்கும். ஆனா நீங்க இன்னையில இருந்து ஒரு காரியம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே அது கண்டிப்பா முடிஞ்சிருச்சு, நான் நினைச்ச விதமாவே நடந்துருச்சு, நான் கேட்டது அப்படியே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற முழு தீர்மானத்தோட தான் உங்க life ஐ வாழ தொடங்க போறீங்க. இதுல டவுட்ஸுக்கோ கொஸ்டின்ஸுக்கோ பயங்களுக்கோ நீங்க இடம் கொடுக்க போறதே கிடையாது. யார் ஒருத்தர் தீர்மானத்தோட அவருடைய life ல ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறாரோ அவருடைய வெற்றிங்கிறது அங்க நிச்சயமாகுது. அந்த வெற்றி மனப்பான்மையில இருக்கிற ஒருத்தருடைய மனநிலைக்கு ஏத்தபடிதான் அவருடைய நிஜமும் அங்க இருக்கும், அவருடைய வாழ்க்கையும் அமையும். உங்களுடைய கனவுகளை ஏதோ ஒரு விஷயம் நினைக்காம, ஏதோ நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயமா நினைக்காம, அது ஆல்ரெடி அடைஞ்ச ஒரு விஷயமா தீர்மானப்படுத்திக்கோங்க. ஏழாவது விஷயம், தோல்விகள் தான் வெற்றிக்கான படிகள். இது ரொம்பவே அறத பழசான ஒரு வாக்கியம் தான். ஆனாலும் இது நம்மள நிறைய பேருக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்கா உள்ள இறங்குறது கிடையாது. ஒவ்வொரு தடவை தோல்வி அடையும் போதும் இதுதான் என்னுடைய life, இந்த தோல்விதான் எனக்கு நிச்சயம் அப்படின்னு நிறைய பேர் அந்த தோல்வியை நம்புறாங்க. பட் தோல்விங்கிறது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அலைன்மெண்ட் தவறி போறீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு சிக்னல் தான். நீங்க டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்கிறப்போ லெஃப்ட் எடுக்கிறதுக்கு பதிலா ஒருவேளை ரைட் எடுக்கலாம். ஆனா ரைட் எடுக்கிறதுனாலே பெரிய தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு நீங்க நினைச்சிடுறது இல்ல. உடனடியா ஒரு you turn போட்டு திருப்பியும் நீங்க போக வேண்டிய டைரக்ஷனுக்கு ஈஸியா திரும்பி போயிடுறீங்க. ஆனா life னு வரப்ப மட்டும் ஒரு சின்ன தோல்வியா இருந்தா கூட அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது. அது மட்டும் இல்லாம அதை நம்மளுடைய வாழ்க்கை கதையாவே மாத்திடுறோம். அங்கதான் பிரச்சனைகளும் உருவாக தொடங்குது. நிறைய பேருக்கு சின்ன சின்ன விதங்கள்ல சில விஷயங்கள் கிடைக்காம போயிருக்கும். உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் ஆசைப்பட்டா மட்டும் எதுவுமே கிடைக்காது, நான் நினைக்கிற விஷயங்கள் மட்டும் எனக்கு சரியாவே கிடைக்காது, கிடைச்சாலும் உடனே என் கைவிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே இது நிஜமாவே அவங்க life ல நிறைய நல்ல பெரிய விஷயங்கள் கூட கிடைச்சிருக்கும். மற்றவங்க எல்லாம் ஆசைப்படுற ரொம்பவும் ஏங்கக்கூடிய விஷயங்கள் கூட இவங்க life ல ஈஸியா கிடைச்சிருக்கும். பட் அது எல்லாத்தையுமே இவங்க ஈஸியா கடந்து போயிருவாங்க. அது எதையுமே இவங்களுடைய life ஸ்டோரியை இவங்க மாத்திக்கிறது கிடையாது. தொடர்ந்து இவங்க மாத்துறது இவங்களுடைய இந்த தோல்விகளை தான். சோ நீங்க திரும்ப திரும்ப இந்த தோல்விகளுக்கு உங்களுடைய ஃபோக்கஸ் கொடுக்கிறப்போ என்னவாகும், தோல்விகள் தான் உங்களுடைய வாழ்க்கையின் நிலையாக மாறத் தொடங்கும். நீங்க நம்ம முன்னாடியே பார்த்தபடி உங்க life ஐ எந்த கோணத்துல இருந்து பாக்குறீங்களோ, என்ன பார்வையில இருந்து பாக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய நிஜமாகவும் மாறும். ஸோ தோல்விகள்னு வர்றப்போ தோல்விகள் ஜஸ்ட் நம்ம போக வேண்டிய திசையில இருந்து ஒரு சின்ன விலகலை நம்மளுக்கு காட்டக்கூடிய ஒரு சமிஞ்ஞை தான். அதை நம்ம ஒரு சிக்னலா எடுத்துக்கிட்டு அந்த பயணத்தை நீங்க நேர்படுத்தி உங்களுடைய கனவுகளை நோக்கி நீங்க முழு தீர்மானத்தோட அடுத்தடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சு போகணும். நடுவுல ஏதாவது சின்ன தடைகளோ தடங்கல்களோ வந்தாலும் கூட அது சின்ன தடங்கள் தான், தடைகள் தான். இது என்னுடைய பாதையை நான் மாத்திக்கணுங்கிறதுக்கான இந்த பிரபஞ்சத்தின் வழிகாட்டல் தான் அப்படின்னு அதையும் பாசிட்டிவா எடுத்துட்டு நீங்க உங்களுடைய பாதையில முழு நம்பிக்கையோட முன்னோக்கி போங்க. இந்த வீடியோல நான் சொன்ன இந்த 7 விஷயங்களையுமே உங்களுடைய Manifestation ப்ராசஸ்ல ஒவ்வொரு இடத்துலயுமே நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு நொடியும் இதே மைண்ட் செட்ல இருந்து தான் நீங்க வாழ தொடங்கணும். இப்படி ஒருத்தர் அவருடைய மொத்த life ஐயுமே இந்த விதமா மாத்தி அமைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க நினைச்ச அத்தனை விஷயங்களையும் கட்டாயம் அவங்களால ஈர்க்க முடியும். அவங்க நினைச்ச விதமா ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அவங்களுக்கு கண்டிப்பா சாத்தியம். இன்னைக்கு நான் இந்த வீடியோல சொன்ன இந்த 7 விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிச்சயமா லைக் பண்ணுங்க. இந்த 7 விஷயங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்க கூடயும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.